ஹாய் sakalakala tv நேயர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ்ஸு வீடு சம்மந்தமான அப்டேட்ஸ் நிறைய இப்போ சமீப காலமாக கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ நான் இருக்கிற இடம் பார்த்தோன்னா சென்னை ஆவடியில் இருக்கக்கூடிய K. NAZEEM CERAMICS private லிமிடெட்னு ஒரு மிகப்பெரிய டைல்ஸ் ஷோரூம் வந்திருக்கேன். இங்கே பார்த்தா டைல்ஸு, பாத் ஃபிட்டிங்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலையிலையும் அதே நேரத்தில் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக பிராண்டட் டைல்ஸு, பிராண்டட் செராமிக்ஸு, அப்புறமேட்டு பிராண்டட் பாத் ஃபிட்டிங்ஸு எல்லாமே பண்ணுறாங்க. உண்மை ஒன்றா காட்டுறேன். வீடு கட்ட போகிறோம், கவனமாக பாருங்கள். சென்னையில் எங்கெங்கேயோ அலைஞ்சிருப்பீங்க, எங்கேயும் அலைய வேண்டாம். இங்கே வந்த ஒரு இடத்த வந்தாவே உங்கள் வீட்டுக்கான டைல்ஸு, பாத் ஃபிட்டிங்ஸ்க்கான தேவை முழுசாக பூர்த்தி ஆகிடும். அன்வர் சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம sakalakala tv நேருக்கு வணக்கம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
அருமை அருமை, சூப்பர் சார்.
ஓகே,
சரி சார், கிட்டத்தட்ட 1 இயர்க்கு மேலே இந்த ஷோரூம் இங்கிட்டு இருக்கு அப்படி தானே சார்? சென்னை ஆவடியில் ஆக போகுது.
ஆல்மோஸ்ட் வந்து 1 இயர் ஆக போகுது சார். ஸோ நம்ம இந்த ஃபீல்டில் ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸாக இருக்கும்.
ஓகே ஓகே.
எங்களோட இன்னொரு பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர் 200 ஃபீட் ரோட்டில் இருக்குது.
இது
இது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் செப்டம்பர் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
இது எது பக்கத்தில் இருக்கு?
இது வந்து ஆவடி பக்கத்தில் இருக்குது.
ஆவடியில் எந்த இடத்துல?
ஆவடி நியர் வேல்டெக் காலேஜ் பக்கத்தில்.
வேல்டெக் காலேஜ் பக்கத்தில். ஓகே, நேரில் வந்து வந்துருங்க. சரி சார், இப்போ எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு வித் ப்ரைஸோடு சொல்லுங்கள், என்ன ஆஃபர்ஸ் இருக்கா சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து இங்கே உங்கள்கிட்ட யூனிக்கான டிசைன்ஸ் இருக்குல்ல, அதை மட்டும் காட்டுங்க.
ஷூர், கண்டிப்பாக எல்லாமே சொல்கிறேன் சார். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் செப்டம்பர் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு இது ஆனிவர்சரி. இது அந்த ரீசனுக்காக ஏகப்பட்ட வந்து ஆஃபர்ஸ் அண்ட் கிஃப்ட் ப்ராடக்ட்ஸ் நிறைய வச்சுருக்கோம்.
சரி, ஆ
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிளியரன்ஸ் சேல்ஸு அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இயர் எண்ட் சேல் எல்லாமே வந்து போட்டிருக்கோம். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் வந்து உங்கள் சைட்லேருந்து முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள்.
கண்டிப்பாக பண்ணித்தரோம். பஸ்ஸு கிஃப்ட்லாம் கொடுக்க போகிறாங்க, வாங்க காட்டுறேன்.
பேக் சைடில் இருக்க பாருங்கள், இது எல்லாமே வந்து bathroom designs, latest and unique design. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் டைல்ஸ் நிறைய பார்த்துருப்பீங்க.
Okay
இந்த மாதிரி லைட் அண்ட் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 4x2 கலெக்ஷன்ஸில் நம்ம வச்சுருக்கோம்.
okay okay okay
so இப்போ நம்ம ஷோரூமோட வந்து மெயின் யூனிக்னஸ் என்னென்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-50 டிசைன்ஸ் வந்து ஒரு ஃபுல் பாத்ரூம் கான்செப்ட் மாதிரி. இப்போ ஒரு பாத்ரூம் வந்து ஒட்டணும்னா எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு கான்செப்ட் மாதிரி பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
okay,
இதே மாதிரி 30-40 டிசைன்ஸ் வரைக்கும் இருக்கும். கஸ்டமர் சப்போஸ் வந்தாலும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்
அவங்களுக்கும் வந்து ஒரு லைவ் பாத்ரூம் ஃபீல் கான்செப்ட் மாதிரி காமிக்கணுன்றக்காக நம்ம இந்த மாதிரி செட்டிங் பண்ணி வச்சிருக்கோம்.
பண்ணுறீங்க. இது ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க பாஸ். இது எல்லாமே பார்த்தா இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டுடியோவாக சின்ன சின்னதாக பண்ணி வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? நீங்கள் நேரில், நான் இங்கே காட்டுறதோட நேரில் வந்தால் தான் இன்னும் உங்களுக்கு செம்மையாக இருக்கும் experience. Super sir.
So இது எல்லாமே வந்து யூனிக் டிசைன் சார்.
Okay
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிறது வந்து லைட்டு டார்க்கு, இதுக்கு வந்து ஒரு ஹைலைட்டர் வந்து கான்செப்ட் மேட்ச் பண்ணி வச்சிருக்கோம்.
okay okay okay.
And அதுலேயும் வந்து இதில் வந்து நடுவில் வந்து ஒரு கோல்டன் லைன் இருக்கும் பாருங்க.
ஆமாம், ஸ்ட்ரிப்பு போகுது.
ஸோ இதுவும் வந்து டைல்ஸ் தான்.
ஸோ இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ராஸ் ஸ்டைல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும்.
ஓகே ஓகே
ஆல்ரெடி வந்து 4x2 வந்து ஒரு பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹைஃபை வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கான்செப்ட்டில் இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த கோல்டன் பார்டர் வந்து சின்ன சின்ன இதெல்லாம் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அந்த டைலோட இது வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு அது.
ஹைலைட் நல்லாயிருக்கும், என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, super.
So இந்த மாதிரி வந்து கொஞ்சம் யூனிக் டிசைன்ஸ். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளை நம்பி வர கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்களோட வீட்டை வந்து நம்ம வந்து டோட்டலாக வந்து ஒரு மாடல் ரேட்டாக வந்து காமிக்கணுன்றது தான் எங்களோட மோட்டிவ்.
ஓகே, மோட்டிவ்
ஸோ அந்த ரீசனுக்காக ஸோ அந்த ப்ரைஸிங், ஸோ டிசைன்ஸ் இது எல்லாமே வந்து செகண்டரி. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த யூனிக்னஸ் அந்த இது வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும் உங்களுக்கு.
அதுக்கு மட்டும்தான் இது கரெக்டாக சார்? புரியுதுங்களா? நீங்கள் எவ்வளோ இடம் போயிருப்பீங்க, எத்தனையோ இடம் பார்த்துருப்பீங்க, உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டின எங்கள் விஷயங்க இருக்குது. வந்து ஒரு தடவை நேரில் வந்து பாருங்கள். நான் சொன்னேன் இல்லை, நீங்கள் நேரில் வரணும். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லை, நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும். நான் காசு வாங்கி கொடுத்தா போய் சொல்லுவேன். கரெக்டு தானேப்பா?
கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான்,
கரெக்டாக தானேப்பா சார்? அப்புறம் என்ன யூடியூபர்னா அப்படி தான் நினச்சிருக்காங்க.
கண்டிப்பாக.
ஆ
ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து லைட்டு டார்க் மோட்டிவ் கான்செப்ட் மாதிரி காமிச்சோம். இது வந்து லைட் அண்ட் டார்க். ஸோ இந்த லைட் அண்ட் டார்க்கே வந்து நம்ம கட் பண்ணி போட்டு இந்த கோல்டன் ஸ்ட்ரிப் வந்து வச்சுட்டு எப்படி ஒரு ஹைலைட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சூப்பர்,
ஸோ இப்போ நார்மலாக வந்து ஒரு 6x4 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ருபீஸில் உங்களுக்கு ஒரு பாத்ரூம் கான்செப்ட் முடியுதுன்னா இன்னும் ஒரு 2-3 தௌசண்ட் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டையர் வந்து ஹைஃபை லுக் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சஜஷன் தான் எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து நம்ம மெயின் கொடுப்போம். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வர கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஓரியன்ட், அந்த சேல் ஓரியன்ட் அந்த மாதிரி இல்லாத ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெய்பர், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள்.
கரெக்ட் தான் சார்.
இதே வந்து என்னோட ஃப்ரெண்ட் வந்து வீடு கட்டினா என்னோட சஜஷன்ஸ் எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி தான் எங்களோட கஸ்டமர்ஸ் நம்ம கொடுப்போம்.
அந்த போல் நீ கொடுக்குறது. அது மட்டும் இல்லை பஸ், இங்கே வந்து டிசைன்ஸாக பார்த்து வச்சுருந்தா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நீங்கள் ஒரு பாத் ஃபிட்டிங்ஸோ இல்லை அங்கே பாத்ரூமில் நீங்கள் என்ஜாய் பண்ண எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு யூனிக்காக குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஸோ இப்போ இந்த டிசைன்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த வால் பேப்பரில் கார்விங் டிசைன்ஸ், ஒரு spot லைட்லாம் போடும்போது அந்த ஒரு கிளாசினஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிட்டர் ஃபினிஷ் மாதிரி கொஞ்சம் நல்லா யூனிக்காக இருக்கும்.
ஆ okay okay
so இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக் டிசைன்ஸ் வந்து இந்த மெயின் நம்ம வந்து டார்கெட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் அண்ட் குவாலிட்டி, ப்ரைஸிங்ன்றது secondary.
okay okay okay
so அந்த ரீசனுக்காக கொஞ்சம் எல்லாமே யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு அது.
very good, very good, super sir. அடுத்து பார்க்கலாமா சார்? வாங்க.
இது எல்லாமே வந்து 4x2 segment.
Okay, வாங்க வாங்க வாங்க.
அப்படியே நெக்ஸ்ட் செக்மெண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா
ஆ
ஸோ இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 15 டிசைன்ஸ் வரைக்கும் நம்ம இங்கே காமிச்சிருப்போம். இதே மாதிரி தான் எல்லா பாத்ரூம் செட்டப்பும்.
ஆமாம், ஓகே, ஃபுல்லாக.
ஸோ அப்படியே வந்து ஒன்று ஒன்றா அப்படியே பாருங்கள்.
Okay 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 okay.
இது எல்லாமே வந்து 4x2ல் வந்து பார்த்தீங்கன்னா light and dark with bathroom concept மாதிரி காமிச்சிருக்கோம். அதுக்கு மேட்சிங் ஃப்ளோரிங்கும் வந்து மேட் ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பரி ஆகாத மாதிரி வந்து டைல் வந்து நம்ம ஃப்ளோரிங் காமிச்சிருக்கோம்.
ஓ, அது முக்கியம். அதே மாதிரி சார், இந்த பக்கம் உள்ளதெல்லாம் வந்து எலிவேஷன் டைல்ஸ் இதெல்லாம்.
ஸோ இது எல்லாமே வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன் கான்செப்ட். ஸோ இப்போ என்னென்னா நம்ம வந்து ஒரு நேச்சுரல் ஸ்டோன் கான்செப்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து நம்ம வந்து டைல் வந்து கொண்டு வந்திருக்கோம் நம்ம அது.
ஆ அதே போல் ஃபீலிங்காக இருக்குது. கிட்டத்தட்ட பஸ் இதெல்லாம் பக்கத்தில் wall cladding மாதிரியே இருக்குது.
ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 6 டைல்ஸ் அது.
புரியுதுங்களா?
ஆனால் சுத்தமாக வந்து ஜாயிண்ட்டே தெரியாது.
ஆ ஆ. ஓ, 6 டைல்ஸ் அது.
6 டைல்ஸ் இது டோட்டலாக வந்து இங்கேருந்து ஒரு ஜாயிண்ட் வரும்.
ஓகே ஓகே.
பட் நீங்கள் ஆஃப்டர் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜாயிண்ட்டே சுத்தமாக தெரியாது.
ஓ ஓகே,
ஒரு நேச்சுரல் wall cladding பண்ண மாதிரி இருக்கும்.
அதான் அதான்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இதே வந்து நீங்கள் ஒரு நேச்சுரல் ஸ்டோன்லாம் எடுத்தீங்கன்னா per square feet 200 to 250 வரும்.
ஓகே, இதெல்லாம்
இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 45 ருபீஸ்.
இப்போ ரீசன் தான் வாங்கினேன். 55 ரூபா 60 ரூபாய்க்கு வாங்கினேன் நான்.
ஸோ இது வந்து ஜஸ்ட் 45. அதான் எங்களுது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் திங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நம்பி வர கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடான design and best quality best ப்ரைஸிங்கில் கொடுக்கணும்.
சரி, அதே மாதிரி இன்னொன்று கேட்குறேன்.
இதுதான் எங்களோட மோட்டிவ்.
இப்போ அந்த பாத்ரூம் நீங்கள் டைல்ஸ் சொன்னீங்களே, யூனிக்கான டிசைன்ஸ், அதெல்லாம் என்ன ரேட்டு இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரி இதெல்லாம்?
ஸோ இப்போ இந்த நான் 4x2லாம் காமிச்சேன் பாருங்கள்.
ஆ ஆ
இதெல்லாம் வந்து எங்களோட ஸ்டார்டிங் ரேஞ்சு ஜஸ்ட் 45லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜஸ்ட் 45. இதே வந்து நீங்கள் நார்மலாக ஒரு 30, 35ல வந்து வால் டைல் இருக்கும். ஒரு 200 square feet, 200 square feet எடுத்தீங்கன்னா ஒரு 10 ரூபா 15 ரூபா டிஃப்ரென்ஷியேட், 3000 4000 பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் என்டையர் அட்மாஸ்பியரை நம்ம சேஞ்ச் பண்ணி காமிச்சிடலாம்.
மொத்தமாக மாற்றிக்கிறது இல்லை. அருமை அருமை சார், சூப்பர் சார்.
ஸோ இது வந்து 45லேருந்து எங்ககிட்ட அப் டு 75, 80 வரைக்கும் இருக்குது.
இருக்கு.
ஸோ அந்த டிசைனை பொறுத்த இதை டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸிங் டிஃபர் ஆகும் அது.
சரி, அடுத்து பார்ப்போமா சார்?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தது வந்து bathroom design 4x2 and wall cladding பார்த்தீங்க.
வாங்க. சரி, வாங்க வாங்க மேடம் வாங்க.
அடுத்த செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே பாத்ரூம். இப்போ இதெல்லாமே கூட வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டிசைன்ஸ். ஸோ பாத்ரூம் டிசைன்ஸில் இந்த பேசிக் ரேஞ்ச் வந்து கஸ்டமர் கேட்பாங்க.
ம்
அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்லாக வந்து டிசைன்ஸ் காமிக்கணுன்றக்கா வந்து இதுவும் ஃபுல் மாக்கப் மாதிரி போட்டிருப்போம்.
ஓகே ஓகே.
இதுவும் லைட் அண்ட் டார்க் கான்செப்ட் போட்டு இங்கே வந்து ஒரு கோல்டன் பார்டர் இதுலேயும் காமிச்சிருப்போம்.
ஆ அதுலேயும் வருது.
ஸோ இந்த ஒரு கோல்டன் பார்டர்ன்றது ஒரு சின்ன இது மாடல் தான் ஒரு.
சரி, அது ஒன்றும் ஃபேட் ஆகாதா?
ஸோ இது 100% இது ஆசிட் ப்ரூஃப்.
தண்ணி பட்டாக்கா
நீங்கள் டேரக்ட் ஆசிட் ஊற்றினா கூட ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு.
ஆசிட் கூட ஒன்றாகாது. Very good, super. Okay,
So just வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் ஒரு 1000, 1500 தான் டிஃப்ரென்ஷியேட் வரும். ஆனால் என்டையர் பாத்ரூமே வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து டிஃப்ரென்ஷியேட் காமிக்கும் உங்களுக்கு அது.
அதான் சொன்னீங்களே, சூப்பர். ஆ ஆ ஆ
ஸோ இப்போ இது எல்லாமே வந்து அந்த பாத்ரூம் டிசைன்ஸ் வந்து டோட்டலாக வந்து நம்ம வந்து மாக்கப் போட்டிருப்போம். இது இல்லாத ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது.
ம்
இது எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் காமிக்க முடியாது. நீங்கள் நேரில் வாங்க, இன்னும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணி பார்ப்பீங்க நீங்கள் அது.
அதான் அதான். ஆ அடுத்து பார்ப்போமா சார்? சூப்பர், வாங்க வாங்க வாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிச்சன் கான்செப்ட்க்கு வந்திருக்கும்.
ஓகே.
ஸோ இதை எல்லாமே வந்து ஒரு லைவ் மாக்கப் மாதிரி காமிச்சிருப்போம். ஸோ வால் டைல் ஒட்டிட்டு அதுக்கு மேட்சிங் வந்து நம்ம வந்து இங்கே டேபிள் டாப்.
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது டைலா இல்லை வந்து இது மார்பிள் கிரானைட்டா இல்லை பிளைவுட்டா?
இது ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் தரும் உங்களுக்கு அது. ஸோ ஆஃப்டர் ஃபினிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைலாக கிரானைட்டான்றதை கண்டே பிடிக்க முடியாது. இதுதான் வந்து ஒரு ஹைலைட் வந்து டைல்ஸ்க்கு.
பாலிமார்பிள் ஷீட் மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கான.
ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் டைலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோல்டன் ஸ்ட்ரிப் வந்து வச்சிருக்கோம். ஸோ அந்த கோல்டன் ஸ்ட்ரிப் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா மேட்சிங் வந்து நம்ம டேபிள் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாப் போட்டிருக்கோம்.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா டைலும் இது மார்பிளும் இல்லை, கிரானைட்டும் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா டைல்.
MDF.
So MDF இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வெட்ரிஃபைட் டைல்.
ஆ இதுவா இவ்வளோ மெலிசா இருக்கு, உடஞ்சிருமே சார்.
ஸோ 50 இது வெட்ரிஃபைட் டைல் ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஹெவி வந்து உங்களுக்கு வந்து வெட்ரிஃபைட் டைல். உங்களுக்கு கிரானைட் என்ன ஸ்ட்ரென்த் இருக்கும் அதே ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இதில் இருக்கும்.
இதுக்கு இருக்கும்.
ஏன்னா சேம் அதே 15 mm திக்னஸ்.
ஓ சரி.
ஸோ நீங்கள் மார்பிள் கிரானைட்டில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே பொறி பொறியாக வரும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. அண்ட் அதே மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆசிட் ப்ரூஃப்.
ஓ, அந்த அந்த ப்ராசஸ் பண்ணுறாங்க மேனுஃபேக்சரிங்லேயே.
ஸோ ஆசிட் ப்ரூஃபும் அண்ட் அதே மாதிரி full and full heat proof கூட. இப்போ இங்கே வந்து பாருங்கள், நம்ம இது வந்து ஒரு டைல் வந்து வச்சுருக்கோம்.
சரி
இதுவும் பார்த்தீங்கன்னா டைல் தான், கிரானைட் இல்லை. ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அதே டைலை வந்து மேலே வச்சுட்டு ஃபுல் நோசிங் பண்ணியிருக்கோம்.
சரி, இது இந்த இது சொல்லுங்கள், இந்த இந்த எட்ஜு அதான் கேட்குறேன்.
ஸோ நீங்கள் ஃபுல் நோசிங் கூட பண்ணலாம் உங்களுக்கு.
இல்லை இல்லை, நான் கேட்குறேன்னா இப்போ இந்த மாதிரி நோசிங் பண்ணது ரெடிமேடாக அதுக்கு இந்த மேட்சிங்கை லென்த்தாக கொடுத்துருவீங்க.
இதே டைல் எடுத்து நம்ம அப்படியே கட் பண்ணி இங்கே மேலே பீஸ் வச்சு நோசிங் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் தான் பண்ணி கொடுப்பீங்க நோசிங் கஸ்டமர் ப்ளஸ்.
இது நம்ம வேணும்னா நம்மளே பண்ணி கொடுக்கலாம். இல்லை நார்மல் கிரானைட் பர்சன் கூட இது பண்ணுவாங்க.
அது ரைட் சார், ரெடிமேட் கிடையாதுன்னு சொல்லுங்கள்.
இது ரெடிமேட் இல்லை.
அதை தான் கேட்குறேன். ரெடிமேட் லென்த் வச்சுருவாங்க போல இருக்கு, எடுத்து கட் பண்ணி கொடுப்பாங்க போல நான் நினச்சின்னு இருக்கேன்.
ஸோ இது ஆக்சுவலாக வந்து நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம். இதோட ஃபுல் டைல் நான் மேலே இருக்கும், நான் காமிக்கிறேன்.
சூப்பர் சார், சூப்பர் சூப்பர்.
ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த கிரானைட்க்கும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வந்து இப்போ இது வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த கிரானைட் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுறவங்க இந்த ஸ்லாப் டைல்ஸ் வந்து போகிறாங்க.
சரி, சூப்பர் சார். ஆ அப்படி கிரானைட் மாதிரி இருக்குப்பா அது பார்க்குறதுக்கு. சரி, இங்கே வாங்க வாங்க வாங்க, எங்கே போகிறீங்க? என்னை விட்டே ஓடாதீங்க. இப்போ ப்ரைஸ் சொல்லுங்கள் இதுக்கு.
ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா பர் ஸ்லாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5500 ஸ்டார்ட் ஆகும் சார்.
ஓகே,
டோட்டலாக ஒரு கிச்சனுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்லாப் எடுத்தீங்கன்னா என்டையர் கிச்சன் வந்து கவர் ஆகிடும் உங்களுக்கு.
என்ன size?
So இது வந்து டோட்டல் லென்த் வந்து 8 ஃபீட் இருக்கும்.
Okay okay okay,
with வந்து பார்த்தீங்கன்னா 2.75 அடி இருக்கும். so total ரெண்டு இது ஸ்லாப் எடுத்தீங்கன்னா ஃபுல் கிச்சன் வந்து கவர் ஆகிடும்.
full class முடிஞ்சிடும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ட் அதே மாதிரி இந்த மாதிரி மாடல்லாம் நீங்கள் கொரியன் டாப் போட்டிங்கன்னா மோர் தென் 600 700 ரேஞ்சஸ் வரும். அதுலேருந்து 3:1 காஸ்டிங்கில் வந்து உங்களுக்கு என்டையராக வந்து பார்த்தீங்கன்னா இது கிரானைட்டோட பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ரென்த் அண்ட் ஹெவினஸ் நிறையா இருக்கும் உங்களுக்கு.
அது மட்டும் சொல்ல கிரானைட்ல இந்த மாதிரி கிரானைட்டில் பிளாக்ல நீங்கள் ஜெட் பிளாக்லாம் போன வச்சுக்கோங்களேன், பயங்கரமான ரேட்டு. கரெக்டாக சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம். அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, சீப்பாக பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது, ஒன்றுமே ஆகவும் ஆகாது. சூப்பர். இதெல்லாம் வந்து கார் பார்க்கிங் டைல்ஸ் இதெல்லாம்.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம அந்த வால் டைல் வந்து 4x2 காமிச்சோம் பாருங்க, அதுலேயே பிக்கர் சைஸ்.
ஆமாம்,
ஸோ 6க்கு 3 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வால் வந்து அப்படியே வந்து கான்செப்ட் மாதிரி காமிச்சிருப்போம்.
6க்கு 3 அது.
ஸோ லைட் டார்க்கு ஹைலைட்டர் அந்த மாதிரி வந்து கான்செப்ட் ரேஞ்சஸில் உங்களுக்கு அது.
Super sir, super sir. Sir இதெல்லாம் செம்மையாக இருக்குது சார். இல்லை?
ஆமாம், இது அதான் எங்கள் ஷோரூமை பொறுத்தவரைக்கும் அந்த யூனிக்னஸ். ஸோ எங்கள் ஷோரூமில் பார்க்குற டிசைன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் சென்னையில் சில சில ஷாப்ஸில் மட்டும்தான் கிடைக்குமே.
ஆ ஆ ஆ நீங்களும் ஓ
அந்த ஷாப்ஸ்க்கும் நாங்கள் சப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்குமே. ஏன்னா கிட்டத்தட்ட ஓவரால் சென்னையில் 40 to 50 ஷாப்ஸ்க்கு வந்து நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
சரி,
ஸோ அந்த ரீசனுக்காக இந்த டிசைன்ஸ் யூனிக்காக கண்டிப்பாக எங்ககிட்ட இருக்கும். சப்போஸ் நீங்கள் எங்கன்னா பார்த்தீங்கன்னா கூட அது த்ரூ எங்கள் மூலியமாக தான் சப்ளை ஆகும்.
சப்ளை. அப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த 6x3 சொன்னீங்கல்ல, 6க்கு 3 என்ன ரேட்டு?
ஆமாம், இதெல்லாம் வந்து எங்களோட ஸ்டார்டிங்.
இந்த வந்து பச்சை கலர் சொல்லுங்கள்.
இந்த பச்சை கலர் வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85லேருந்து ஸ்டார்ட் ஆகும் சார் உங்களுக்கு. இது வந்து ஹைலைட்டர் சீரிஸ். இதே வந்து 6x4 வந்து 6x3 எங்ககிட்ட நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 65லேருந்து இருக்குது.
அருமை. இது இல்லாமல் மேலே என்ன இருக்கு? பெரிய மாளிகை மாதிரி கட்டிருக்கீங்க. எவ்வளோ நாள் ஆச்சு கட்டி?
ஆக்சுவலாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1.5 இயர்ஸாக இது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம்.
இது எவ்வளோ நாள் கட்டினீங்க நீங்கள்?
அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 ஃப்ளோரில் ஷோரூம் இருக்குது.
ஆ ஆமாம்.
ஆனால் அதே மாதிரி இந்த ஏரியாலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 வேர் ஹவுஸ் வச்சுருக்கோம். ஷோரூமுக்கு பேக் சைடு வந்து ஒரு வேர் ஹவுஸ் இருக்குது.
ஆ ஆ
ஸோ ஏன்னா இப்போ ஒரு கஸ்டமர்ஸ் வந்து வராங்கன்னா அவங்க ஸோ வண்டி எடுத்துகிட்டு வந்தாலும் இமீடியட்டாக டெலிவரி எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குமே.
உடனே வேணா வாங்கிட்டு போயிடணும். அவங்க வீட்டுக்கு போகிறதுக்குள்ள உங்கள் வண்டி முன்னாடி இருக்கணும். அதை பார்த்துங்க, அதான் விரும்புகிறாங்க.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
நீங்கள் முதல்ல அதை பணத்தை கொடுத்து தொங்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்,
இல்லை ஒரு வாரம் கூட 4 நாள் ஆச்சுன்னு.
ஷுவர், கண்டிப்பாக. அண்ட் அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து கிஃப்ட் ப்ராடக்டாக கொடுப்போம்.
எது? ஓகே ஓகே,
ஸோ இப்போ ஒரு வேல்யூக்கு ஏற்ற மாதிரி வந்து சப்போஸ் வந்து எடுக்கிறாங்கன்னா எங்கள் சைடில் முடிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு முஸ்லீம் பிக்சர்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சாமி பிரிண்ட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் சைடில் வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்டாக நம்ம கொடுக்குறோம். நம்ம அது அந்த இல்லை
அதான் கொடுத்து வேறு எதுவும் கொடுக்க மாட்டீங்களா? நாங்கள் லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குறோம், நீங்கள் இதை காமிச்சு இது ஏமாற்ற பார்க்குறீங்க. என்ன நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள்.
இன்னும் நிறைய இருக்குது. நான் ஸ்டெப் பை ஸ்டெப் நான் காமிக்கிறேன். நான் அதை.
ஸ்டெப் பை ஸ்டெப் இல்லை, இப்போ உடனே காட்டுங்க. நாளை ஏரியில் வர முடியாது ஸ்டெப் பை ஸ்டெப்லாம்.
ஸோ நான் அதுவும் நான் காமிக்கிறேன்னா நான் அது என்டையராக வந்து நான் இந்த கிஃப்ட் ப்ராடக்ட் எல்லாமே ஒரே இதில் வந்து நான் ஸ்ட்ரெச்சில் நான் காமிச்சிடுறேன் நான் உங்களுக்கு.
வாங்க இப்போ காமிச்சிருங்க.
வாங்க பார்த்து நீங்கள் ரொம்ப டீப்பாக கேட்டதுக்காக நான் இருக்கிற எல்லாமே வந்து நான் ஓப்பன் பண்ணிடுறேன்.
வாங்க வாங்க. சரி சொல்லுங்க.
1 lakh and above purchase பண்ணுறது வந்து இந்த விளக்கு வந்து நாங்கள் வந்து அஷூர்ட் கிஃப்டாக கொடுக்குறோம் சார்.
ஓ சரி சரி சரி,
ஸோ இந்த ஒரு விளக்கு வந்து அஷூர்ட் கிஃப்டாக கொடுக்குறோம்.
சூப்பர். காமாட்சி விளக்கு இல்லையா? இது வந்து அவங்க வீட்டில் கிரக பேசப்போ இவங்க டைல்ஸ் ஞாபகமாக ஒரு ஒளி விளக்கு ஏற்றணுன்றதுக்காக, கரெக்டுங்களா?
ஆ, காமாட்சி விளக்கு கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இது வந்து 1 lakh and above பண்ணுறவங்களுக்கு அஷ்யூர் கிஃப்ட்டு.
அருமை.
இது இல்லாத சம் கிஃப்ட் ப்ராடக்ட் நீங்கள் வந்து என்னென்னன்றது வந்து கேட்டிங்க, நான் எல்லாமே ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ
இது இல்லாத எங்கள் சைடில் காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி மிரர்ஸ் வேல்யூக்கு தகுந்த மாதிரி இந்த எல்இடி மிரர்ஸ் நம்ம கிஃப்ட்டாக கொடுக்குறோம்.
ஓகே, அது நீங்கள் எவ்வளோக்கு வாங்க கொடுப்பீங்க அதை சொல்லணும்ல.
ஸோ இது வந்து ஒரு 1 lakh and above purchase பண்ணிங்கன்னா 5000 ஒர்த் உள்ள எல்இடி மிரர் நம்ம கிஃப்ட் ப்ராடக்டாக கொடுக்குறோம்.
ஓகே, டச்சு.
அண்ட் அதே டச் அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் பீஸ் கிளாசெட் இருக்குது பாருங்கள்.
ம் ம் ஆமாம்.
இதோட ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 12,000 to 15,000. 2 lakhs and above purchase பண்ணுறவங்களுக்கு இது வந்து நம்ம கிஃப்ட் ப்ராடக்டாக கொடுக்குறோம்.
ah ah ஓகே. இப்போ இங்கே வாங்க, நான் கேட்குறதும் கிஃப்ட் கொடுக்கணும், கரெக்டு தானேப்பா? எல்லாத்தையும் வாங்கிட்டு போக முடியாது. இங்கே வாங்க, இந்த கருப்பு கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது கொடுப்பீங்களா?
சார் உங்களுக்கு வேணும்னா நான் கொடுக்குறேன் சார். உங்களோட சப்ஸ்கிரைபர் வந்தால் கூட நான் கொடுக்குறேன் சார்.
எனக்கு வேணா கொடுக்குறீங்க, நான் எடுத்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? எல்லாரும் பண்ணுறதை நான் பண்ண போகிறேன், கரெக்டு தானே? அவங்களுக்கு கொடுப்பீங்களா?
ஸோ கண்டிப்பாக கொடுப்போம். இது எல்லாமே வந்து அந்த 2 lakh and above பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த 15,000 ஒர்த்தில் வந்து ப்ராடக்ட் நம்ம கிஃப்டாக கொடுக்கணும்.
அருமை.
அதில் பார்த்தீங்கன்னா இது வேல்யூ கம்மியான ப்ராடக்ட்டும் ஒரு 25,000 எடுக்கிறீங்களா அதுக்கு ஒரு கிஃப்ட் ப்ராடக்ட், 50,000 எடுக்கிறீங்க அதுக்கு ஒரு கிஃப்ட் ப்ராடக்ட்.
என்ன கொடுப்பீங்க?
ஸோ அந்த இது இருக்குது பாருங்கள், இங்கே நீங்கள் பார்க்குற எல்லாமே கிஃப்ட் ப்ராடக்ட்ஸ் தான் சார்.
ஆ
அதான் வந்து டைலை தவிர்த்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ப்ராடக்ட்.
ஆ
உங்களுக்கு பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்கள் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம் நம்ம அதை.
பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் கிஃப்டாக கொடுக்கும். இப்போ இன்னொன்று கேட்குறேன், இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. இந்த மயிலெலாம் இருக்குது, என்னது இதெல்லாம்? என்ன என்ன என்னது இது? என்னது இது?
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3D tanks.
அங்கே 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 சொல்லுங்கள். ஆ ஆ
ஸோ இது எல்லாமே வந்து 3D tank. So இப்போ நம்ம நார்மலாக வந்து செவுத்துல வந்து இது பிவிசி டேங்க் இருக்கும்ல, அதில் கொஞ்சம் டிசைனர் வந்து கிட்ஸ்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி வந்து நம்ம 3D tank மாதிரி வந்து நம்ம கொடுக்குறோம்.
ஓ, ஃப்ளஷ் டேங்க்ஸு அப்படி சொல்லுங்கள்.
ஃப்ளஷ் டேங்க்ஸ் அதே தான்.
ஆ, ஃப்ளஷ் டேங்க்ஸு. நான் கூட ஏதோ வாட்டர் ஹீட்டர்னு நினச்சிருந்தேன்ப்பா. நான் ஏதோ தூரத்து பார்க்குறப்ப அழகாக இருக்கிற வாட்டர் ஹீட்டர் நினச்சேன் நான்.
ஸோ இதுதான் எங்களோட யூனிக்னஸ். ஸோ நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் ப்ராடக்ட் வேறையாக இருக்கும்.
ஆ, உண்மைதான் உண்மைதான்.
ஸோ இதுதான் எங்களோட யூனிக்னஸ். அது
அருமை, உண்மையிலே ஒருத்தா இருக்கு. இது கொடுப்பீங்களா? கிஃப்டாக கொடுப்பீங்களா சார்?
உங்களுக்கு எது வேணால் நம்ம கண்டிப்பாக சார் கண்டிப்பாக கொடுக்குறோம் சார்.
அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அங்கே வீடியோவில் சொன்னால் அங்கே சொல்லணும்.
ஸோ கண்டிப்பாக இது கிஃப்ட் ப்ராடக்டாக நம்ம கொடுக்கலாம் சார். ஸோ அதை வேல்யூக்கு ஏற்ற மாதிரி ஒரு 50,000 வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா இது 3D tank வந்து நம்ம இது கிஃப்ட் ப்ராடக்டாக வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுப்போம் நம்ம.
ம், எவ்வளோ? ஆ சரி, இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன். இப்போ 3D tank மட்டும் தனியாக வாங்கினா வேலை சொல்லுங்கள்.
ஸோ இதோட இது காஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 2200 இது அவ்வளோதான், ஜஸ்ட் அவ்வளோதான்.
அவ்வளோதானா? நல்லா ஒர்த்தாக இருக்குது, அழகாக இருக்குல்ல?
ஸோ அதான் மெயின் திங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து யூனிக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸிங் வந்து காம்படிட்டிவாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாய் இருக்குன்னா அந்த யூனிக்னஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா கொஞ்சம் யூனிக்கான ப்ராடக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இதுதான் எங்களோட டிஃப்ரென்ஷியேட் அதுதான்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். உங்கள் ஷோரூமே யூனிக்காக தான் இருக்குது. சரி, ஓகே. ஆ, இன்னொன்று காட்டுறேங்க, வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அது வரைக்கும் அது கிஃப்டாக கொடுப்பீங்களா? அது கொடுப்பீங்களா? அது இருக்கே சார், ட்ரீ இருக்கே சார்.
இந்த ட்ரீ வந்து நாங்கள் வந்து வச்சுருக்கோம் சார்.
ஆ, வர வச்சு கொடுங்க.
உங்களுக்கு கிஃப்டாக வேணால் நம்ம வர வச்சு கொடுத்துடலாம் சார்.
என் வீட்டில் நான் கூட தான் வச்சுருக்கேன், காட்டுறேன் பாருங்க. அருமை, சூப்பர் சார், சூப்பர் சார். நிறைய கிஃப்டாக அள்ளி கொடுக்குறீங்க இந்த முதலாம் ஆண்டு விழாவுக்காக, கரெக்டாக சார்?
கண்டிப்பாக.
ஆண்டு விழாக்காக. ஸோ வரணும்னு நினைக்கிறவங்க ஆவடி வந்துருங்க. ஆவடியில் வந்து இது என்ன காலேஜ் சொன்னீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா வேல்டெக் காலேஜ் ஜங்ஷன் பக்கத்துலேயே இருக்குது.
காலேஜ் வேல்டெக் காலேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது.
400 ஃபீட் ரிங் ரோடுக்கு ரொம்ப க்ளோஸ்.
சரி,
ஸோ இங்கே 400 ஃபீட் ரிங் ரோடு எங்கெங்கெல்லாம் டச் ஆகுதோ அவங்களுக்கு வந்து வெரி ஈஸி டைரக்ஷன் இது ஒன்று. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இயர் எண்ட் ஆஃபர்ன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கிளியரன்ஸ் சேலும் போட்டிருக்கோம்.
ஆமாம், annual clearance sale.
so For example வந்து பார்த்தீங்கன்னா எங்களது வந்து யூனிக்னஸ் காமிக்கும். எவ்ரி 6 months வந்து டிசைன்ஸ் நாங்கள் மாற்றினே இருக்கோம்.
ம் ம்
அந்த இருக்கிற டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நான் அதே மாதிரி வந்து மேசன்ஸ் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 50 to 60% வரைக்கும் இது டிஸ்கவுண்ட் பண்ணி கிளியரன்ஸ்.
ஏதோ ஒரு ப்ரைஸ் போட்டு கடிதத்தில் போட்டு கொடுத்துறீங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் 400 ஒர்த் உள்ள ப்ராடக்ட் வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம் அது.
அது எப்போ கொடுப்பீங்க? நான் திருப்பி நான் வீடு வர மாட்டேன், இப்போயே சொல்லிடுங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 months இருக்கும் நம்ம பண்ணியிருக்கோம் அதை.
அந்த டைம் கால் பண்ணுங்கள், இருந்ததுன்னா கொடுப்பார். கரெக்டாக சார்?
ஷூர். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசன்ட் அந்த டைமில் என்ன ஸ்டாக் இருக்கோ அது மட்டும் தான் அவைலபிலிட்டி. ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சம்புக்குலாம் வந்து இது ரொம்ப லோ ரேட்டில் கேட்பாங்க. அதுக்கெலாம் வந்து ஜஸ்ட் 10 ருபீஸ் ஸ்டைலில் வந்து நம்ம வந்து மிக்சிங் டைல்ஸ் கொடுக்குறோம் நம்ம அது.
ஓ ஓ ஓ Okay okay okay. Mixing tiles உள்ளுக்குள்ளே உள்ளே தானே போகுது.
So mixing tiles so உள்ளே தான், ஏன்னா எப்படி இருந்தாலும் கவர் பண்ண போகிறோம்.
தெரியும் தெரியும் மேலே.
அதே வாட்டர் ப்ரூஃப் டைல் ஜஸ்ட் 10 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம் நம்ம அதை.
ஓ சூப்பர் Super super. அது 10 ரூபா டைலில் லீக் ஆகுமே சார்.
சார் இது full and full water proof tile sir அது. ஸோ இது ஒன்று மெயின் திங் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் கிளியர் ஆகணும் அண்ட் வாங்குற கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிவ் அண்ட் டேக் மாதிரி. ஸோ எங்களுக்கும் ஸ்டாக் கிளியர் ஆகணும் அண்ட் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்துள்ள ப்ராடக்ட் ரேட் கம்மியில் கிடைக்கணும். இதான் ஒன்று.
வர்த்து வர்த்து. ஓகே, தயவுசெய்து பயன்படுத்துங்க. டேங்க்லாம் கட்டுறீங்க, 10,000 லிட்டர் 20 லிட்டர் கட்டுறீங்க, என்ன தான் வாட்டர் ப்ரூஃப் பண்ணாலும் சரி, ஒரு டைல்ஸ் ஒட்டினா பாசி பிடிக்காது, வேறு ஒன்றும் கிடையாது. இது என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் வாட்டர் ப்ரூஃப் பண்ணால் மட்டும் தான் டேங்கு நிற்கும். அதே நேரத்தில் பாசி பிடிக்காமல் இருக்க டைல்ஸ் கட்டி. கரெக்டாக சார்?
கண்டிப்பாக. so இப்போ நம்ம வந்து வால் டைல் செக்மெண்ட் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன்.
Right, okay, super.
நெக்ஸ்ட் நம்ம ஃப்ளோர் டைல் செக்மெண்ட் போகலாம்.
அடுத்தது
இப்போ நம்மளுக்கு 2 ஃப்ளோர் இருக்கிறதுக்காக கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து வால் டைல் செக்மெண்ட். ஸோ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே ஃப்ளோர் டைல் செக்மெண்ட். வர கஸ்டமர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃப்ரென்ஷியேட் வந்து கிளியராக தெரியணுன்றதுக்கு நம்ம தனித்தனியாக பிரிச்சிருக்கோம் அது.
தனித்தனி மேட்ரு போகலாம், மேலே போகலாம். வாங்க வாங்க. இந்த கீழே உள்ள இந்த உட்டன் ஸ்ட்ரக்சர் கரெக்டாக சார்? அந்த டைல்ஸு.
ஆமாம். ஸோ இது உட்டன் டைல் சார். இது வந்து மோஸ்ட்லி வந்து 2 in 1 மாதிரி சார். இப்போ நம்ம wall cladding வந்து பார்த்தோம் பாருங்க.
ஆமாம்
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கான்செப்ட் மாதிரி வேணான்றவங்க வந்து உடன் டைல் மாதிரி வந்து லைக் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இந்த உடன் ஸ்ட்ரிப் வந்து நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுவோம்.
சார், இது ஃப்ளோருக்கு போடுறதா இல்லை வாலுக்கு போடுறதா?
இல்லை, இது வந்து 2 in 1 வால்க்கும் யூஸ் பண்ணலாம், ஃப்ளோரிங்கும் யூஸ் பண்ணலாம்.
போடு பண்ணலாம், ஃப்ளோருக்கு யூஸ் பண்ணலாம்.
ஸோ வால்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிவேஷன் யூஸ் பண்ணலாம்.
எவ்வளோ ரூபா வருது ஒரு? ஆமாம்,
ஃப்ளோரிங்ன்றது பார்த்தீங்கன்னா லிவிங் ஏரியா, பெட்ரூம்ஸ்க்குலாம் வந்து நான் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
ஆஃபீஸ்லாம் செம்மையாக இருக்கும்.
ஸோ ஆஃபீஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
எம்டி கேபிலாம் வேறு மாதிரி இருக்கும்.
ஏன்னா இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இந்த உடன் ஃப்ளோரிங்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டுச்சுன்னா ஸ்மெல் வரும்.
ஆமாம்,
அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணேன்றது தான் உடன்லேயே டைல்ஸ் வந்திருக்கு இப்போ.
அருமை. என்ன ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ ரேட்டு வரும் இதெல்லாம்?
இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 70லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உடன் ஸ்ட்ரிப்பு ஜஸ்ட் 70 rupees start ஆகுது.
பர்த்து. Okay okay, super super.
இதே வந்து நீங்கள் உடன் டைல்னா எங்ககிட்ட ஜஸ்ட் 45லேருந்து உடன் டைல்ஸ் இருக்குது.
Wooden tiles 2x2.
உடன் டைல்ஸ் 2x2 சைஸில் ஜஸ்ட் 45 ருபீஸ்.
அது வேணாம். இது நீட்டாக அழகாக இருக்குல்ல, ரியல் ஃபீல் கொடுக்கும்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரியல் வுட் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு அது.
ஆமாம், அருமை அருமை, சூப்பர் சார்.
அண்ட் அதே மாதிரி இந்த உடன் டைல் முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து parking tiles sir.
Ah okay.
So இந்த பாத் இது
Ah car parking tiles.
Car parking tiles. இந்த தண்ணி போகிற இடம் எங்கே இருந்தாலும் பார்க்கிங், வராண்டா, பேசேஜ், பால்கனி எல்லா இடத்துக்கும் இது போடலாம்.
Okay. ஆமாம்,
இது 100% ஸ்க்ராட்ச் ப்ரூஃபு. அண்ட் அதே மாதிரி 100% ஆன்டிஸ்கேட் ஐட்டம்ஸ்.
ஓகே, Super super. Car ஹெயில போகிற ஒன்றும் ஒன்றும் ஆகாது.
ஆமாம். ஸோ இதில் வந்து எங்ககிட்ட ரெண்டு சைஸ் இருக்குது. 1x1 size. Next வந்து பார்த்தீங்கன்னா 16x16 size.
ம்
So 16x16 சைஸ்ன்றது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு, திக்னஸ் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஓ ஓகே. இது
ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில சில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைலை வச்சு நம்ம இமேஜின் பண்ண சொல்லுவாங்க.
ம்
அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபுல் ஃப்ளோர் போட்டால் எப்படி இருக்கும்னு சொல்லி வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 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 பாக்ஸாக வந்து போட்டு காமிச்சிருக்கோம் அது.
பண்ணி காமிச்சிருக்கீங்க. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது சார்.
இதெல்லாம் வந்து என்ன ரேட்லேருந்து வரும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களது ஸ்டார்டிங் ரேஞ்ச் 38லேருந்து இருக்குது சார். ஸோ 38லேருந்து அப் டு 45, 50 வரைக்கும் வந்து நம்மளது வருது வந்து கண்டிப்பாக.
38 ரூபா. கார் பார்க்கிங் டைல்ஸ் சூப்பர், அருமையாக இருந்துச்சு. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இதெல்லாம் என்ன tiles?
என்டையராக Floor segment sir. So இப்போ வால் டைல் எல்லாமே முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் வந்து ஃப்ளோர் செக்மெண்ட்டுக்கு இப்போ வந்திருக்கும்.
Okay. ம்
ஃப்ளோர் செக்மெண்ட்டில் இப்போ நீங்கள் கீழே பார்க்குறது எல்லாமே வந்து 4x2 size.
Okay
So 4x2, 2x2லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இதுலேருந்து அப் டு 6x4, 8x3 வரைக்கும் எங்ககிட்ட சைஸ் இருக்குது.
இருக்குது,
இப்போ நம்மளோட ஹைட் வந்து ஒரு 6 ஃபீட் இருக்குன்னா நம்மளோட ஹைட் வந்து 8 அடி வரைக்கும் இருக்கும், எங்ககிட்ட டைல் இருக்காது.
ஹைட்டே இருக்குது. ஓகே, கிரானைட் சைஸ்க்கு அப்படியே
ஸோ கிரானைட் சைஸ்க்கு இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ்க்கு வர மோஸ்ட் ஆஃப் the customers வந்து பார்த்தீங்கன்னா சைஸ்க்காக தான் வந்து கிரானைட் போயிருந்தாங்க.
கிரானைட் போகிறாங்க.
இப்போ அதே சைஸ் வந்து நம்ம டைல்ஸில் வரதுக்காக மோஸ்ட்லி வந்து ஒரு 60 to 70% வந்து ஈஸியாக வந்து டைவர்ட் ஆயிடுறாங்க. அது
அது மட்டும் இல்லை, கிரானைட் கம்பேர் பண்ணும்போது இது விலையும் கம்மி, மெயின்டெனன்ஸ் ஈஸி, acid.
விலை கம்மி, மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. அண்ட் அதே மாதிரி வந்து full and full acid proof.
Okay, அதான் மெயின். அவ்வளோ ரூபா கொடுத்து கிரானைட் போடுறோமே, ஒரு நாளாவது கிரானைட்டை படுத்து உருள்றீங்க நீங்கள், அதுக்கு மேலே கட்டில போட்டு தானே உருள்றீங்க, கரெக்டு தானே சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லிடணும்ல அதையும். சரி வாங்க.
ஸோ அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்டோன் என்றுக்காக வந்து கிளைமேட்க்கு ஏற்ற மாதிரி இது எப்பவுமே சேஞ்ச் ஆகாது சார்.
ம் ம்
ஹீட்டும் இருக்காது, கூலிங்கும் இருக்காது. அண்ட் அதே மாதிரி நீங்கள் கிரானைட் மார்பிள்லாம் நீங்கள் போடும்போது வின்டர் டைமில் வந்து நிறைய வந்து வீட்டில் பாருங்கள், இது ஏஜ்டு பர்சன் செப்பல் போட்டு நடப்பாங்க.
பயங்கர சில்லுன்னும் நடப்பாங்க.
ஸோ அந்த முட்டி வலி வந்து வரதுக்கான ரீசன் வந்து அதுதான் அது.
கரெக்டாக சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க.
ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 2x2ல் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் சார்.
ஓகே
ஸோ நல்ல ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் டிசைன்ஸ். கீழே இருக்கிறது எல்லாமே வந்து எங்களுக்கு 2x2. அதே மாதிரி வாலில் காமிச்சிருக்கிறது எல்லாமே நம்ம 4x2.
ஓகே
So அந்த 4x2 கூட பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் டைலாக போட்டால் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் தெரியாதுன்றக்கா வந்து ஒன்று ஒன்றில் 4 4 டைல் காமிச்சிருப்போம்.
ஓகே,
ஓ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ ஆங்கிள் எப்படி இருக்குன்றது வந்து காமிக்கிறதுக்கு நம்ம ஒரு 4 இது காமிச்சிருப்போம்.
காமிக்கிறதுக்காக பண்ணுறீங்க.
அது எல்லாமே வந்து கொஞ்சம் யூனிக் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்க, இதில் வந்து பிளாக் வச்சிருக்கோம், அதே கான்செப்ட்டில் ஒயிட்.
ஓகே, ஒயிட்டு
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளோரிங்க்கும் யூஸ் பண்ணலாம், இல்லை பாத்ரூம் வால் டைல் யூஸ் பண்ணலாம்.
டிஜிட்டல் டைல்ஸ்ன்றாங்களா, அதானே அது?
ஸோ இது full and full digital tile. So full and full அந்த மிரர் ஃபினிஷமாக இருக்கும்.
அப்படி சொல்லுங்கள்.
இப்போ நம்மளோட இதை ஃபேஸ் ரிஃப்ளெக்ஷன் அப்படியே தெரியும் பாருங்கள்.
ஆமாம் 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 Sir, super sir.
Full and full high glossy உங்களுக்கு அது.
Madam madam அங்கே காட்டுங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரங்கோலி டைல், ஒரு கார்பெட் டைல் சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்
ஹாலில் வந்து சென்டரில் மட்டும் ஒரு கார்பெட் மாதிரி போடுவாங்க.
ஆமாம்.
ஆனால் அதே மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்ட்டு, இதுவும் எங்களோட கஸ்டமர்ஸ்க்கு வந்து நாங்கள் கிஃப்ட் ப்ராடக்டாக கொடுக்குறோம்.
ஆ ஓ, இது சார் கொடுக்குறீங்க.
ஸோ இதுவும் கிஃப்ட் ப்ராடக்டாக கொடுக்குறோம்.
எத்தனை லட்சம் ரூபாய்க்கு வாங்கணும்
இதுவும் வந்து வேல்யூக்கு ஏற்ற மாதிரி சார். ஏன்னா
சொல்ல மாட்டாருப்பா எல்லாம் அவரு. ஆ
ஸோ வேல்யூக்கு ஏற்ற மாதிரி மோர் தென் வந்து ஒரு 1.5 லேக்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்து 1.5 லேக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இதோட ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 ருபீஸ் ஒர்த்தில் வந்து கிஃப்ட் ப்ராடக்ட் வந்து நம்ம கொடுக்குறோம்.
ஆ ஆ சொல்லிடுங்க. ஆ அருமை.
இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 தௌசண்ட் வந்து வராங்கன்னா சிங்கிள் டைல் இருக்குது பாருங்கள், 2000 ஒர்த்தில் அந்த ப்ராடக்ட் தான் கிஃப்ட் ப்ராடக்ட் கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, சாமி கிட்டலாம் வைக்கலாம், அருமையாக இருக்கும்.
ஸோ அதுக்காக வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம எப்படி வந்து ஃபுல்ஃபில் பண்ணி சாட்டிஸ்ஃபைட் பண்ணுன்றது தான் எங்களோட மோட்டிவ்.
நான் புரியுதுங்களா? கஸ்டமரை எங்கேயும் லூஸ் பண்ணக்கூடாது. வந்த கஸ்டமர் ஏதாவது பார்க்குறப்போ வாங்கிட்டு போயிடும். அதான் அந்த அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்கன்னா, பல இடம் நீங்கள் அலைஞ்சிட்டு வரீங்கன்னா, இங்கே வந்து ஃபிக்ஸ் ஆகிறீங்கன்னா, இந்த அளவுக்கு வெரைட்டி இருந்தால் மட்டும்தான் மைண்டு ஃபிக்ஸ் ஆகும்.
கரெக்டு தானே? நீங்கள் ஃபேமிலியோட வருவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒன்று பேசுவாங்க. அப்பா ஒன்று சொல்லுவார், அம்மா ஒன்று சொல்லுவாங்க, ஒய்ஃப் ஒன்று சொல்லுவாங்க, குழப்புவாங்க. ஃபேமிலியாக கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். கரெக்டாக சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதான் மேட்ரு.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா
தனியாக போய் ஃபோட்டோ கிட்ட எடுத்துன்னு போயிட்டு காமிச்சிங்கன்னா ஒரு வேறு விதமாக இருக்கும். கேமரா ஒரு மாதிரி இருக்கும், நேரில் ஒரு மாதிரி இருக்கும். அதான் நேரில் வந்து வரணும். எங்கேயுமே ஃபோட்டோ பிடிக்கிற பழக்கத்தை விடுங்க. நாங்கள் பிடிக்கிறோன்னா காசு வாங்கி பிடிக்கிறோம் நான், புரியுதுங்களா? அது வேலை அது.
ஸோ இது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு 2-3 டிசைன் மட்டும் கொஞ்சம் யூனிக்காக காமிக்கிறேன். இது வந்து எங்கள் ஷாப்பை தவிர்த்து என்டையராக நீங்கள் எங்கே சென்னையில் பார்த்தாலும் இருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன்.
ம், என்னது?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா
ஒன் செகண்ட். ஆ ஆ எது எது இதுவா?
இது வந்து அந்த ஒரு வேல்கனோ டிசைன் மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் வந்து உங்களுக்கு லைன் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதே மாதிரி இது இருக்கு பாருங்கள், இந்த டிசைன்ஸ் எல்லாமே கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் சார்.
ஓகே. ஆ.
ஸோ அந்த ஒரு ப்ளூ அண்ட் கோல்டு ஃபினிஷ், இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து அந்த கிராக் கோல்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இந்த மாதிரி கொஞ்சம் யூனிக் கான்செப்ட்ஸ் வந்து எங்ககிட்ட இருக்கும்.
ஆமாம்.
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி தான் இங்கே இருக்குது பாருங்கள், இது ஒரு பால் டிசைன் மாதிரி இருக்கும், ஒரு 3D பால் கான்செப்ட்.
ஓகே. ஆமாம் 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 ஆமாம்
அண்ட் அதே மாதிரி இது இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வால்பேப்பர் சீரிஸ் மாதிரி. இந்த மாதிரி கொஞ்சம் யூனிக்கான டிசைன்ஸ் வந்து எங்ககிட்ட வந்து இது ஏகப்பட்டது இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தான் என்னால் வந்து வீடியோவில் காமிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கும் வந்து சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக காமிக்கணுன்றக்கா வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேலே இருக்கிறது நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள்.
நேரில் வந்து பாருங்கள். அருமை அருமை சார். சான்ஸே இல்லை சார். அப்படியே கண்ணாடி கண்ணாடி தான் சார். கண்ணாடி பண்ணிக்கிற மாதிரி இருக்குது சார் அப்படியே.
அண்ட் அதே மாதிரி எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட கஸ்டமரில் மோஸ்ட் ஆஃப் the customers வந்து இந்த ப்ரைஸ் என்ற கான்சன்ட்ரேஷன்லேருந்து இப்போ வந்து எல்லாமே வெளில வந்துட்டாங்க சார். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 crores இது ஸ்பெண்ட் பண்ணி வந்து வீடு கட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 lakhs வந்து டைல்ஸ் பட்ஜெட் இருக்குன்னா ஒரு 10,000 20,000 அவங்க பெரிய விஷயம் இல்லை. ஸோ அந்த ரீசனுக்காக தாராளமாக வந்து அவங்களோட வந்து ட்ரீம் ஹோமை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்காக தாராளமாக வந்து இதில் வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
கண்டிப்பாக சார். இன்றைக்கி ஒரு வீடு கட்டணும்னா, இண்டிவிஜுவல் வீடு கட்டினா மினிமம் 50 லட்ச ரூபா இல்லாமல் கட்ட முடியாது சார்.
ஷூர், கண்டிப்பாக
சென்னையில் சொல்கிறேன் சார், 50 lakhs இல்லாமல் கட்ட முடியாது.
கண்டிப்பாக.
அப்போ 50 lakhsக்கு நீங்கள் டைல்ஸ் இன்டீரியர் வேணுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா இல்லாமல் டைல்ஸ் கிரானைட் வாங்க முடியாது.
ஸோ கண்டிப்பாக அந்த 2 லட்ச ரூபாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10% ஒரு 20,000 நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கறதோட இன்னும் நல்ல டிசைன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும்.
நல்லா இருக்கு, நல்ல டிசைன் கிடைக்கும்.
அது
இது வந்து கிச்சன் சிங்கிக்கான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்கீங்கல்ல சார்?
ஆமாம். இது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஃபால் ஷிங்க்னு சொல்லி சொல்லுவாங்க சார்.
இங்கே வாங்க. இது என்ன சொல்லுங்கள், எதுக்கு இது? ஓகே,
ஸோ இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஷிங்க் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு இது வந்து ஸ்ப்ரிங் டைப் எப்படி வேணுமோ வந்து வாஷ் பண்ணிக்கிற மாதிரி இது.
சரி. ஓ
ஆனால் அதே மாதிரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் ஷிங்க் செட்டப் வந்துடும். இது வந்து கிளாஸ் க்ளீன் பண்ணுறது. இது வந்து டோட்டலாக ஒரு இது வீடியோவே இருக்குது.
சரி,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ருபீஸ் தான் அது. ஸோ 12,500 ப்ளஸ் GST around 14,000 rupees வரும் உங்களுக்கு.
அவ்வளோதான் அது. ஓகே ஓகே ஓகே.
ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் மாடல், சுவிட்ச் மாடலும் இருக்குது.
அப்படி சுவிட்ச் மாடலா?
ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆமாம் சுவிட்ச் அழுத்தினா தண்ணி வரும் அந்த மாதிரி மாடலில்.
சுவிட்ச் அழுத்தினா தண்ணி வரும்.
அதில் வந்து so CP ஃபிட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SS இருக்குது.
Solid model. Okay
அதில் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் கலர்ஸும் இருக்கும்.
okay.
Black, rose gold, gold. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்னஸ் இருக்கணும். நீங்கள் ஒரு கோல்டு தீம் போகிறீங்கன்னா கோல்டு கொடுப்போம். பிளாக் தீம் போகிறீங்களா என்டையராக பிளாக் கொடுப்போம்.
பிளாக்காக இருக்கும்.
ஸோ பிளாக்கு, கிளாசெட் பிளாக் எல்லாமே வந்து பிளாக்காக இருக்கும். ஸோ இந்த ஒரு யூனிக்னஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கும் அது.
சூப்பர் சூப்பர்,
என்ன கஸ்டமரோட தீம் மட்டும் நம்மளுக்கு சொல்லிட்டா போதும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுப்போம்.
Correct correct.
And அதே மாதிரி இது வந்து பாத் டப் சார்.
ஏன்னா okay okay
so இந்த பாத் டப்போட காஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 13,000 ருபீஸ் தான்.
okay super.
வெறும் 13,000 வந்து நம்ம பாத் டப் கொடுக்குறோம். இதிலே FRP same இதே பாத் டப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பாத் டப் வந்து ஃபுல் செட்டோட இருக்கும்.
FRP okay
ஃபுல் அதுலேயே வந்து இந்த ஹேண்ட் ஷவர் எல்லாமே செட்டாக இருக்கும்.
okay சரி,
அதோட ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 55,000. நான் அதுவும் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன் உங்களுக்கு அது.
காட்டுறீங்களா? வாங்க. சூப்பர் பாஸு, வீடியோ லென்த்தாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நான் ஃபுல்லாக ஒரு தடவை பார்த்துருப்பீங்க. நீங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டுறவங்க இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸ் தேடிட்டு இருப்பீங்க. அதுக்கு ஈக்குவலாக கிடைக்கலாம் ஏதோ ஒன்று எடுத்துருப்பீங்க. அப்படிலாம் இல்லாமல் சார் ஃபோன் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
ஃபோன் கால் பொறுமையாக தான் வரும், வீடியோவும் பொறுமையாக தான் போகும்.
கண்டிப்பாக.
நீ தப்பு தப்பெல்லாம் போகாது அப்படின்னு சொல்லி நான் சரியா. அதனால் கஸ்டமர்ஸ் என்னுடைய மேலே உள்ள நம்பிக்கையிலும் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையிலும் K Naseem ceramics and private limited okay வருவாங்க.
Ceramics private limited.
ஃபோன் கால் அட்டன் பண்ணுங்கள், Business பண்ணுங்கள்.
Sure.
ஓகே சார்.
So கண்டிப்பாக வந்து நம்ம இந்த இது வீடியோ பண்ணுற மோட்டிவே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய தெரியாத இருக்கும். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து தெரியப்படுத்தணும், இது ஒன்று. ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தரமான ப்ராடக்ட்டு ரேட் கம்மியில் ஒரு யூனிக் டிசைன்ஸ் வந்து கொடுக்கணும் என்ற ஒரு மோட்டிவ்க்காக தான் நம்ம இந்த ஒரு வீடியோ பண்ணியிருக்கோமே நம்ம அதை.
அது மட்டும் இல்லை, கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, அதெல்லாம் கொடுக்கணும் சார்.
ஸோ கிஃப்ட் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஓகே சார், பார்த்துங்க. ஃபோன் கால்ஸ் வரும், பொறுமையாக தான் வரும், அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? பயன்படுத்திங்க. அடுத்த வருஷம் இன்னும் நிறைய கிஃப்ட்லாம் கொடுக்கணும். ஓகே சார்.
ஷூர், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, பார்க்கலாம் சார். சி வெவ்வேறு சார், பார்க்கலாம் சார். Thank you.